அண்மை செய்தி. புதிய ஒருங்கிணைந்த மினி பேருந்துகளுக்கான கட்டணங்களை மாற்றி அமைத்து தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, மினி பேருந்துகளின் கட்டணம் மாற்றி அமைக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்கள் என்ன?
வணக்கம். மினி பேருந்துகளுக்கான கட்டணத்தை மாற்றியமைத்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. மினி பேருந்துக்கான கட்டணத்தை மாற்றியமைக்க வேண்டும் என தொடர்ச்சியாக கோரிக்கை வைக்கப்பட்டதன் அடிப்படையில் புதிய ஒருங்கிணைந்த மினி பேருந்து திட்டத்தின் கட்டணத்தை மாற்றியமைத்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அதன்படி பார்த்தோம் என்றால் முதல் இரண்டு கிலோமீட்டர் வரை ரூபாய் நான்கு ரூபாய் கட்டணமாக வசூலிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று நான்கு கிலோமீட்டர் வரையிலும் நான்கு ரூபாய் கட்டணமாக நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. இருப்பினும் நான்கு கிலோமீட்டர் முதல் ஆறு கிலோமீட்டர் வரை ஐந்து ரூபாயும், ஆறு முதல் எட்டு கிலோமீட்டர் வரை ஆறு ரூபாய் கட்டணமும் வசூலிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பத்து முதல் பன்னிரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு எட்டு ரூபாய் கட்டணமும், பதினெட்டு முதல் இருபது கிலோமீட்டர் தூரம் வரை பயணம் செய்வோருக்கு பத்து ரூபாய் கட்டணமும் வசூலிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நடைமுறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே ஒன்றாம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் எனவும் அறிவிப்பு வெளியிட்டு அதற்கான அரசிதழ் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த வகையில்தான் புதிய ஒருங்கிணைந்த மினி பேருந்து திட்டத்தின் கீழ் கட்டணத்தை மாற்றியமைத்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்திருப்பதோடு இந்த கட்டண புதிய கட்டண முறை மே மாதம் முதல் நடைமுறைக்கு வரும் எனவும் தமிழ்நாடு அரசின் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
மினி பேருந்துகளுக்கான கட்டணம் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. மே ஒன்றாம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் என தமிழக அரசு தெரிவித்திருக்கிறது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி நந்தினி.